Hello friends, மே ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று வெள்ளியின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு கிராம் நூற்றி எட்டு ரூபாய்க்கும், பத்து கிராம் ஆயிரத்து எண்பது ரூபாய்க்கும், ஒரு கிலோ ஒரு லட்சத்து எட்டாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு இருபது ரூபாயும் எட்டு கிராமிற்கு நூற்று அறுபது ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து ஐநூற்று எழுபத்தி இரண்டு ரூபாய்க்கும், எட்டு கிராம் எழுபத்தி ஆறாயிரத்து ஐநூற்று எழுபத்தி ஆறு ரூபாய்க்கும், பத்து கிராம் தொன்னூற்று ஐந்தாயிரத்து எழுநூற்று இருபது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு இருபது ரூபாயும் எட்டு கிராமிற்கு நூற்று அறுபது ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் எட்டாயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கும், எட்டு கிராம் எழுபதாயிரத்து இருநூறு ரூபாய்க்கும், பத்து கிராம் எண்பத்தி ஏழாயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.